சயின்டிஃபிக்கலாக சொல்கிறாங்க. தட்சிணாமூர்த்தி படம் வச்சு கும்பிடலாம், கும்பிடலாம். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குலதெய்வத்தையே நீங்கள் முதல்ல கும்பிட்டு காரியங்களை நடத்தினா ரொம்ப நல்லது. குலதெய்வத்தையே கும்பிட்டுக்கிட்டுறீங்க. வந்தவங்கெல்லாம் லைக்கு போட்டிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா? லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குலதெய்வம் கோயிலில் வச்சு குலதெய்வத்தை நல்லா வேண்டிட்டு திருமணம் செய்யுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க கும்பகோணத்துக்கு அருகில் பட்டீஸ்வரத்துக்கு பக்கத்தில் சத்திமுற்றம்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வேண்டுனா பிரிந்த கணவன் மனைவியும் கூட சேருவாங்க. சத்திமுற்றம் நீங்கள் போகணும்.
அதே போல் வீட்டில் அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு வணங்கினீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். சுந்தர காண்டம் படித்தால் சோதனை தீர்க்க வருவார். அதனால் ஒவ்வொருவரும் வீட்டில் சுந்தரகாண்ட புஸ்தகம் வச்சு வணங்குங்க. பூஜை ஷெல்ஃபில் சந்தனம் குங்குமம் வச்சு சுந்தரகாண்ட புஸ்தகம் வச்சு வணங்கினால் என்ன கிடைக்கும்? குடும்பம் நல்லபடியாக இருக்கும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கணபதி ராயன் அவன் திரு காலை பிடித்திடுவோ குணமுயர்ந்திடவே. Good morning. விடுதலை குடி மகிழ்ந்திடவே சொல்லு கடங்காவே பராசக்தி சூரத்த.